ஹாய் ஹலோ மக்களை, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோழி வளர்த்துக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோழி வளர்க்குறதுனால அந்த கோழி கூட்டில் வந்து செடி சத்தை வராமல் இருக்கிறதுக்காகவும், அது போக கோழி வந்து நம்ம அடக்கி வைப்போம். ஒவ்வொரு தடையும் அடக்கி வச்சு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோழியில் வந்து தெள்ளு வரும். அந்த தெல்லை வந்து எப்படி தடுக்கலாம், அதை தான் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தெள்ளு வராமல் இருக்கிறக்காகவும் அதுபோக செடி சத்தை வராமல் இருக்கிறக்காக நம்ம இந்த இது செய்ய போகிறோம் அப்படிங்கிறோம். சரி, அப்போ வந்து தெள்ளு அப்படிங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாது, அது வந்து ஒரு வகை பூச்சி மாதிரி தான் இருக்கும். சரி, இது வந்து கோழியில் எப்படி வருது, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். கோழி வந்து நம்ம அடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடக்கோழியில் வந்து மேக்ஸிமம் தெள்ளு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கோழி ஒரே இடத்துல அப்படியே இருக்கும். அதாவது கோழி வந்து மண்ணில் வந்து மண் குளியல்னு ஒன்று குளிக்கும். அந்த மாதிரி குளிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணில் உள்ள ஹீட்டை வச்சு அந்த பூச்சிகள் மேலே வராமல் இருக்கிறதுக்காக அது வந்து தடுத்துக்கிடும். அதே இது அடை அடக்கிப்படுத்த கோழி வந்து அந்த மாதிரி மண் குளியல் குளிக்காது. அப்படிங்கும்போது அந்த கோழியில் வந்து தெள்ளு அதிக அளவு வரும். சரி, இந்த தெள்ளு வந்துட்டு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெள்ளு வந்து அடக்கோழியில் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறத விட நார்மல் சாதா கோழி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பகல் டைமிங்கில் தூங்கும். பகல் டைமிங்கில் தூங்கிச்சுன்னா நீங்கள் வந்து சீக்கு அப்படின்னு நினைப்பீங்க. சீக்கு வந்து காத்தடி காலங்களில் மட்டும்தான் சீக்கு வருமே தவிர மற்ற டைமிங்கில் வந்துச்சுன்னா அது சீக்கு கிடையாது. அதாவது பகல் டைமில் வந்து கோழி தூங்கிட்டு மேயாமல் தூங்கிட்டு கிடந்துச்சு அப்படின்னா அது வந்து கூட்டில் தெள்ளு இருக்குது. அதனால தான் அது மேயாமல் நைட்டு ஃபுல்லாக அந்த தெள்ளால் சொரிஞ்சிக்கிட்டே இருந்ததுனால காலையில் வந்து தூங்கிட்டு இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி தெல்லை போக்குறக்கும், அதுபோக செடி சத்தைகள், அதாவது கோழி வந்து முட்டை விடுறதோங்கிற பாம்பும் அந்த மாதிரி எந்த வித செடி சத்தைகளும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக நம்ம இதுக்கு ஒரு மருந்து செய்ய போகிறோம். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய அளவில் பண்ணால வெறும் பத்து ரூபாய்க்கு நம்ம வந்து வசம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வசம்பை வந்து காலையிலேயே நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சு குறைஞ்சது நாலு மணி நேரம் கழிச்சு தான் இந்த வசம்பை வச்சு நம்ம மருந்தாக்கி நம்ம தொளிக்கணும். ஏன்னா இதை வந்து அப்படியே நம்ம வச்சு அரைச்சி தொளிச்சோன்னா அதில் வந்து எஃபெக்ட் இருக்காது. இது ஊறும் போது அந்த தண்ணியில் வந்து அந்த நெடி மாதிரி உள்ளது அவ்வளோ இறங்கிரும். அது போக நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை இடிக்கணும். இந்த வசம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கல்லை வச்சு குத்தி சக்கு சக்குன்னு அந்த நல்லா சக்க சக்கையாக பிச்சிடணும். பிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நார் நாராக வந்து வரும். அதுக்காக முதல்ல கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு இந்த நாலு மணி நேரம் ஊறி முடிச்சதும் அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா தண்ணி கொறிப்பு பொசுக்கு பொசுக்குன்னு இருக்கும். இதை வந்து அப்படி எடுத்து வச்சு நம்ம கல்லில் ரெண்டு ரெண்டாக பிச்சிடணும். அதாவது கல்லை வச்சு நல்லா குத்தி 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 சிதைச்சிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி நமக்கு வந்து நார் நாராக வரும். அப்படி நார் நாராக வராமல் இருக்கிறதுக்காக தான் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கல்லில் வச்சு நல்லா குத்தி சிதைச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்து மிக்சியில் போட்டு அடித்தா நல்லா மையம் மாவு மாதிரி ஆயிரும். இதை வந்து மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி அதை எடுத்துகிட்டு வந்து இதை வந்து நம்ம வேணும்னா ஊற வச்சிருப்போம்ல அந்த வாளிகளை போட்டு நல்லா கலக்கிடணும். நல்லா கலக்கிட்டு இதை வந்து அந்த கூடு பூரா தொளிச்சு விடணும். இப்படி இந்த கூடு பூரா தொளிச்சு விடுறதுனால இதில் வந்து நெடி வந்து அதிக அளவு இருக்கும். இந்த நெடியோட ஸ்மெல் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்ச மூணு மாதம் இந்த எஃபெக்ட் இருக்கும். அதனால் இதை வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்க தொளிச்சு விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கோழிகளுக்கு எந்தவித நோய் தாக்குதலும் இருக்காது. அது போக தெள்ளு வராது. அது போக கோழி கூட்டில் வந்து இந்த முட்டைக்காக வரக்கூடிய செடி சித்தைகள், அது போக கோழியை தூங்க விடாமல் எந்தவித பூச்சும் பண்ணுதோ அந்த பூச்சிகள் எதுவுமே வர விடாமல் பண்ணி இந்த கோழிக்கு வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும். நல்லா தண்ணியில் கலந்துட்டு இதை எந்த டைமில் தொளிச்சு விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மதிய டைமிங்கில் தான் தொளிக்கணும். அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நம்ம தொளிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தொளிச்ச தண்ணி வந்து அப்படியே வெயிலில் வந்து காஞ்சி அந்த பூச்சிகளெல்லாம் க சாவடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வந்து நம்ம நைட்டு கோழி அடைய போகிற டைமிங்கில் வந்து தொளிச்சிடக்கூடாது. அது போக நம்ம வந்து ச மதிய டைமில் தொளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். தொளிக்கிறது வந்து நல்லா குளிர தொளிச்சிடணும். நம்ம காட்டுக்கு ஒன்றா தொளிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த ஃபுல்லாக அந்த பூச்சை கொல்ல முடியாது. அதுபோக நம்ம அந்த முத்தம் தொளிப்போம், அந்த மாதிரி நம்ம அந்த கூட்டு ஃபுல்லாக நல்லா தண்ணியாக தொளிச்ச மாதிரி தொளிச்சிருவோம். இதை பற்றி நீங்கள் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த டவுட்டை நாங்கள் தீர்த்து வைக்கோம். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பேட்டரம் பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.